சுட சுட அரிசி மா புட்டு. வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி சொல்லி நான் கும்புற சுரமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். இந்த வீடியோவில் நான் ஒரு நைட் சாப்பாடு, அதுவும் புட்டும் நண்டு குழம்பு தான் வைக்க போகிறேன்.
தம்பி போங்க தம்பி.
வாங்க வீடியோவை பார்க்கலாம். யாருக்கெல்லாம் புட்டும் நண்டு குழம்பும் பிடிக்கும்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோவை தொடரலாம். எந்த வீடியோ புதுசாக பார்க்குறவ ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். இப்போ நைட்டு ஒரு 9 மணி அப்படி இருக்கும். இவர் 11 மணிக்கு தான் வேலையால் வருவார். அப்போ சுட சுட புட்டும் நண்டு குழம்பும் சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி தான் செய்ய வலிக்கிட போகிறேன். வாங்க வீடியோவை பார்ப்போம். நான் இன்றைக்கு உங்களுக்கு நண்டு குழம்பு எப்படி செய்கிறேன்னு செய்து காட்ட போகிறேன்னு.
சொல்லிட்டு கிளம்பு.
நண்டு குழம்பு செய்ய வலிக்கிட்டுட்டேன். நண்டு குழம்பு இது அன்றைக்கி தமிழ் கடையில் வாங்கிட்டு வந்த ஃப்ரோசன் நண்டு தான் எடுத்து நான் நல்லா வடிவாக அதை க்ளீன் பண்ணி முதல் வச்சுட்டேன். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் தேவையான நல்லெண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக அதை நாங்கள் பொரிச்செடுக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும். வெந்தயம் மஸ்ட் போடணும். நண்டு குழம்புக்கு எப்போவுமே வெந்தயம் போட்டால் தான் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோட வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், ரெண்டு ஒரு பச்சை மிளகாய் போட்டால் காணும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா வதங்கி வரைக்குள்ள கருவேப்பிலையும் நல்லா பிச்சு போட்டு கருவேப்பிலையும் நல்லா வாசமாக நாங்கள் வறுத்தெடுக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும். கருவேப்பிலையெல்லாம் பொன்னிறமாக வந்த பிறகு நான் தக்காளி பழம் முதலே போட்டுட்டேன். அங்கலாக என்ற கலவரத்தில் இஞ்சி பூடு பேஸ்ட்டை போட மறந்துட்டேன். தக்காளி பழம் போட்ட அப்புறம் தான் எனக்கே ஞாபகம் வந்துச்சுது இஞ்சி பூடு பேஸ்ட் போடலையேண்டு. அதுக்கு பிறகு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச இஞ்சி பூடு பேஸ்ட்டையும் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பொன்னிறமாக நல்லா வாசமாக எடுத்துக்கொண்டேன். இஞ்சி பூடு பேஸ்ட் எல்லாம் வதக்கி எடுத்த பிறகு தக்காளி பழம் எல்லாம் நல்லா பாருங்க வதங்கிட்டாரு. இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்ச நண்டு ஒரு 2 நண்டு தான், 4 பாதி நண்டு தான் எடுத்துனான். அதையும் இந்த மசாலாக்களோட நல்லா பிரட்டணும். அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும். மசாலாலாம் நண்டில் ஊறி ரொம்ப நல்லா இருக்கும். இப்போவே நான் குழம்பு மிளகாத்தூளையும் போட போகிறேன். எண்ணெய்க்குள்ள கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூளை போட்டு நல்லா பிரட்டைக்குள்ளே தான் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும். அப்போ ரொம்ப நல்லா இருக்கும். இது நாங்கள் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு போட்டு அப்படியே நண்டை பிரட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். பிறகு மறுபடி தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் விட்டேன். நான் தண்ணி விட்டு நல்லா கொதிய வச்ச பிறகு தான் பழப்புளி விட்டு நான். முதலே நான் எப்பவும் பழப்புளி விடுறையில் கொதிச்சு வந்த பிறகு தேவையான அளவு பழப்புளியும் விட்டு அப்படியே நண்டு குழம்ப கொதிக்க வச்சு இறக்கினா நண்டு குழம்பு ரெடி. ரொம்ப நல்ல டேஸ்டான நல்ல வாய்க்கு ருசியான நண்டு குழம்பு ரெடி ஆயிட்டாரு. இப்போ நான் புட்டு அவிக்க துவங்க போகிறேன். புட்டும் நண்டு குழம்பு வச்ச அப்புறம் தான் புட்டு அவிச்சேன் நான். அப்போ தான் சுட சுட புட்டோட அப்படியே நண்டு குழம்பை ஊற்றி பிரட்டி சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா தண்ணி குழம்பா தான் வச்சேன் நான். என்ன நல்லா தண்ணி குழம்பா வச்சா தான் புட்டில் கொஞ்சம் விடைக்குள்ள புட்டுக்குள்ளே ஊறும், அப்போ ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ புட்டும் அவிச்சிட்டேன். அந்த அரிசிமா புட்டு தான் அவிச்சேன். உங்களுக்கு புட்டு எப்படி அவிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு செய்து காட்டணுமெண்டா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயமாக புட்டு அவிக்கிற வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன்.
Excuse me, boss.
என்ன?
You have a text message.
புட்டு அவிச்சிட்டேன். இவரும் வேலையால் வந்துட்டார். தனக்கு ஒரு முட்டை பொரிச்சு தர சொல்லி கேட்டார். அவருக்கும் நல்லா பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு நல்ல ஒரு முட்டையும் பொரிச்சு, மாமி ஊர்லேருந்து அனுப்பின அவிச்ச மிளகாயும் பொரிச்சு மோர் மிளகாயும் பொரிச்சு ரெண்டு பேரும் நல்ல படிவாக இரவு சாப்பாடை சாப்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்கோ. நான் உங்கள் கௌஷி. Thank you all. என்னோட வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். பாய் பாய்.